வணக்கம் மக்களே, சற்றுமுன் ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு வெளியான புதிய அறிவிப்பு மக்களே, உடனே பாருங்க. இப்போ தான் நம்முடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசு வெளியிடக்கூடிய பலதரப்பட்ட அறிவிப்புகள் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். ஆதார் கார்டு இந்தியாவில் இன்றியமையாத ஆவணமாக மாறிவிட்டது மக்களே. சிம் கார்டு வாங்குவது, வங்கி கணக்கு தொடங்குவது, பாஸ்போர்ட் அல்லது அடையாளச் சான்றாக பயன்படுத்துவது என உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் அவற்றிற்கு ஆதார் கார்டு முக்கியமானது. அதன் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு உங்கள் தகவலை புதுப்பித்த நிலையில் வைத்திருப்பது அவசியம் மக்களே. ஆனால் உங்கள் பெயர் அல்லது தனிப்பட்ட விவரங்களை மாற்ற வேண்டிய இருந்தால் அதற்கு யுஐடிஏஐ சில வரம்புகளை நிர்ணயித்துள்ளது. இதை ஆதார் கார்டு பயனாளர்கள் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் தனித்துவ அடையாள ஆணையம் ஆதார் கார்டு உள்ள பெயர், பிறந்த தேதி, மொபைல் நம்பர், முகவரி உள்ளிட்ட முக்கிய விவரங்களை புதுப்பிக்க பரிந்துரை செய்திருக்கிறது மக்களே. அதுவும் பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த விவரங்களை ஏதேனும் ஒரு மாற்றங்கள் இருந்தால் அவற்றை சரி செய்து கொள்ள அனுமதிக்கிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த புதுப்பிப்புகளை ஆன்லைன் அல்லது ஆதார் பதிவு மையங்கள் மூலயமாக எளிதாக செய்யலாம். உங்கள் ஆதார் தகவலை நீங்கள் புதுப்பிக்க வேண்டும் என்றால் தற்போது ஒரு சிறந்த நேரம். ஏனெனில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை my Aadhaar portal மூலயமாக இலவசமாக ஆன்லைனில் புதுப்பிப்புகளை செய்து கொள்ளலாம். இதன் மூலயமாக பயனாளர்கள் எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் தங்கள் பிழைகளை திருத்தவோ அல்லது விவரங்களை புதுப்பிக்கவும் முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பெயர் மாற்றத்திற்கான கட்டுப்பாடுகள். உங்கள் ஆதார் கார்டில் பெயரை மாற்றும்போது எத்தனை முறை மாற்றம் செய்யலாம் என்பதற்கு வரம்பு உள்ளன மக்களே. வாழ்நாளில் இரண்டு முறை மட்டுமே உங்களுடைய பெயரை புதுப்பிக்க முடியும். நீங்கள் மூன்றாவது முறையாக மாற்ற வேண்டும் என்றால் அதற்கு உங்கள் அதாவது யுஐடிஏஐ அலுவலகத்தின் சிறப்பு அனுமதி தேவைப்படும் மக்களே. மேலும் குறிப்பிட்ட சில சூழ்நிலையில் மட்டுமே இந்த ஒரு மாற்றமானது செய்ய முடியும். அதாவது வரம்பற்ற முகவரி மாற்றங்கள், பெயர் மாற்றங்களைப் போலவே உங்களுடைய முகவரி எத்தனை முறை வேண்டுமானாலும் புதுப்பிக்கலாம். நீங்கள் யுஐடிஏஐயின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பயன்படுத்தி தேவைக்கேற்ப பல முகவரிகள் மாற்றம் செய்யலாம். செயலாக்க நேரம். ஆதார் கார்டு விவரங்கள் பெரும்பாலான புதுப்பிப்புகள் விவரங்களை செயலாக்கப்படுகிறது. சுமார் தொண்ணூறு சதவீதம் கோரிக்கைகள் முப்பது நாட்களுக்குள் முடிக்கப்படும் அப்படின்றதையும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு உங்கள் கோரிக்கை செயல்படுத்தப்படவில்லை என்றால் ஒன்று ஒன்பது நாலு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ஆதார் கார்டு தகவலை புதுப்பித்த நிலையில் வைத்திருப்பது, அதாவது சுமூகமான பரிவர்த்தனைகளுக்கும் உங்கள் அடையாளத்தை சரிபார்க்கவும் இன்றியமையாதது. துல்லியமான விவரங்களை உறுதி செய்து எதிர்காலத்தில் எந்த ஒரு நேரத்திலும் சிக்கலை மிச்சப்படுத்தும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க மக்களே.